முகமது சல்லாஹு அலை வசல்லம போலவே இருந்த சஹாபாக்கள்ல முதலாவது ஃபாத்திமா ரதி அல்லாஹுவான்ஹா புகாரில ஹதீஸ் ஒரு இது ஐஷா ரதி அல்லாஹுவான்ஹா சொல்றாங்க எந்த அளவுக்கு என்று சொன்னா ஃபாத்திமா நாயகி நடந்து வருவாங்க நாயகம் நடந்து வர மாதிரி இருக்கும் நடையிலையும் கூட வாப்பாவுடைய அச்சாக இருந்தவர் தான் அன்னை ஃபாத்திமா ரதி அல்லாஹுவான்ஹா இரண்டாவது

ஐந்தாவது ஆறாவது ஹுசைன் ரதி அல்லாஹ்வான் ஏழாவது அபு சாஹிப் ரதி அல்லாஹ் இமாம் பாட்டனார் இமாம் ஷாஃபியுடைய பாட்டனார் இப்ப ஹசன் ஹுசைன் ரதி அல்லாஹ்வான் ஹூ பார்க்கறதுக்கு நாயகத்தை போலவே இருப்பாங்க பாக்குறது சல்லல்ல அலையம் மாறியே இருப்பான் ஹிஜ்ரி நாலாம் ஆண்டு தான் ஹுசைன் ரதி அல்லாஹ் பிறந்தார் ஹிஜ்ரி மூணாம் ஆண்டு ஹசன் ரதி அல்லாஹ் பிறந்தார் ஹுசைன் ரதி அல்லாஹ் பிறந்தவுடன் அலி ரதி அல்லாஹ் ஹர்பென்று பேர் வச்சார் அலி ரதி அல்லாஹ் வீரன் தானே எந்த அளவு பெரிய வீரன் என்றா நாற்பது பேர் நாற்பது பேர் சேர்ந்து தூக்கி இயலாத ஹைபர் கோட்டையுடைய கதவை தன்னுடைய ஒரு கையால் தூக்கி கேடயமாக பாவித்து யுத்தம் செய்த வீரர் அலியுடைய பேர் என்ன தெரியுமா ஹைதர் அலி ரதி உடைய இன்னொரு பேர் ஹைதர் ஹைதர் என்று சொன்னால் சிங்கம் சிங்கம் தைரியசாலி அவங்க புள்ளைக்கு பேர் வச்சாங்க ஹர்பண்டு பேர் வச்சா ஹர்பண்ட் அர்த்தம் யுத்தம் வீரனுக்கு ஒரே யுத்த சிந்தனை தானே யுத்தம் என்று பேர் வச்சாங்க சல்லல்லா அலே செல்லம் வந்து பேரை மாத்தினாங்க பேர மாத்தினாங்க ஹர்பல்ல ஹுசைன் அழகன் நேசன் என்பதாக சல்லல்லா அலே செல்லம் பேர மாத்தினான் திருமதியில வருது ஹுசைன் ரதி அல்லாஹுவனுடைய காதில் அதான் சொன்னது சல்லல்லாஹு அலைவ செல்லம்

ஹுசைன் அவர்களுடைய உதட்டில் அதிகமாக சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தம் கொடுத்திருக்கிறார் தன்னுடைய பேரனுடைய உதட்டில் அதிகமாக சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தம் கொடுத்திருக்கிறார் இருக்கிறார் ஹுசைன் রাদিয়াল্লাহ அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்படுவார் என்பது ஏற்கனவே ஜிப்ரீல் அலைஹி இஸ்லாம் மூலமாக அறிவிக்கப்பட்ட விஷயம் உম্মে ஸலமா রাদিয়াল্লাহுன் சொல்றாங்க ஒரு நாள் வீட்டுல உட்கார்ந்து இருந்தேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கி கொண்டிருந்தாங்க ஹுசைன் வந்தார் நான் என்ன செஞ்சேன் வாசல மறைத்து உட்கார்ந்து கொண்டேன் ஏன் தூங்கி கொண்டிருக்க கூடிய நாயகத்தின் மீது போய் ஹுசைன் ஏறி உட்கார்ந்துருவார் தூக்கம் கலنجிரும் என்று பயத்துல நான் வாசல் மறைத்து இருந்தேன் கொஞ்ச நேரத்தால ஏதே ஒரு வேலைக்காக நான் போனேன் உசைன் அதி அல்லாஹுவான் ஓடி போய் பாஞ்சி நபி சொல்லாஹு அலைவ செல்லமுடைய வயிற்றுக்கு மேல் உட்காந்து கொண்டார் சட்டு நேரத்துல செல்லல்லாஹு அலைவ செல்லம் அழக்கூடிய சத்தம் கேக்கு அழக்கூடிய சத்தம் கேக்குது ஓடி போய் சொன்னேன் யார சூழல்லா யார சூழல்லா என்ன நடந்த என்ன நடந்த எனக்கு தெரியாம இவர் வந்துட்டார் சொன்னாங்க சல்லாஹு அலைவ உடைய கையில சிவப்பு நிறத்தாலான ஒரு மண் இருந்தது மஜ்மவு சவாயில இமாம் ஹைசமி ரஹமஹுல்லா இந்த ரிவாயத்தை பதிவு செய்திருக்கிறார்கள் சஹிஹான ரிஜால்களை கொண்ட ரிவாயத் சகோதரர்களே சொன்னாங்க சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு ஸலமா ஹுசைன் என்ற வயித்துக்கு மேல உட்கார்ந்து கொண்டிருக்க கூடிய நேரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார் வந்து கேட்டார் யார புற சூழலா நீங்க நேசிக்கிறீங்களான்னு கேட்டார் நான் சொன்னேன் என்னை சார்ந்தவர் நான் ஹுசைனை நேசிக்கிறேன் சொன்னார் ஜிபிரி அலை உங்களுடைய ஒரு சமூகத்தார் உங்களோட பேரனை கொலை செய்வார்கள்

அதற்கு பின்னால் அபூபக்கருடைய ஆட்சி ரதி அல்லாஹுவன் அதற்கு பின்னால் உமர் ரதி அல்லாவுடைய ஆட்சி ரதி அல்லாஹுவன் அதற்கு பின்னால் உஸ்மான் ரதி அல்லாவுடைய ஆட்சி ரதி அல்லாஹுவன் ஹிஜ்ரி முப்பத்தி அஞ்சுல உஸ்மான் ரதி அல்லாஹுவன் கொலை செய்யப்பட்டார் அதற்கு பின்னால் ஹுசைன் ரதி அல்லாஹுவன் உடைய தகப்பன் அலி ரதி அல்லாஹுவன் உடைய ஆட்சி ஹிஜிரி நாற்பதாம் ஆண்டு ரமலான் மாதம் பிறை பத்தொன்பது என்று நினைக்கிறேன் தகச்சத்துடைய நேரம் சுபகு தொழுகைக்காக வேண்டி கூஃபால ஏராக்கில் இருக்கக்கூடிய நகரம் தான் கூஃபா அந்த கூஃபாவிலிருந்து தன்னுடைய வீட்டிலிருந்து அலிரதி அல்லாஹ் அன்பு வழியாகி பள்ளிவாசலுக்குள்ள போறாங்க சூரத்துள் அம்பியாவுடைய வசனங்களை கொண்டு பள்ளிக்குள் நுழைகிறார்கள் அப்து ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடுங்கோளன் அலி நதி அல்லாஹு அன் அந்த இடத்தில் அப்படியே கொஞ்ச நாளையில ஷகிதாயிட்டார் அதற்கு பின்னால் ஆறு மாதங்கள் ஆறு மாதங்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்று நடத்தியவர் ஹுசைன் ரீ அல்லா நானா ஹசன் ரதி அல்லாஹன் ஆறு மாதம் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் தலைவராக இருந்தார் ஹசன் ரதி மாதம் பார்த்தார் முஸ்லிம்களுக்கு மத்தியில சண்டை பிரச்சின ஏன் ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் உஸ்மான் ரதி அல்லாஹுவைக்கு இன்னும் பகரம் பலு உமையா

வகியை எழுதியவர் ஆனா அல்லாஹனுடைய மகன் எசித் இருக்கிறானே அவன் ஒரு கெட்ட மிக மோசமானவன் மோசமான அல்ல முஸ்லிம் தான் ஆனாலும் முஸ்லிம் வாலிபி பெரியோர் அநியாயக்கார் அராஜகன் அட்டூழியன் அடாவடித்தனம் கொண்டவன் ஆட்சிக்கு வந்த உடனே இஸ்லாத்தினுடைய பல பகுதிகள் எசீதுக்கு எதிராக போர்க்கொடி தூக்க ஆரம்பித்தது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளல யசீதுக்கு எதிர்ப்பு குறிப்பாக மதீனாவில் இருந்த சஹாபாக்கள் எல்லாரும் எசீதை எதிர்த்தார்கள் அதுல தலைமையில் இருந்தவர் தான் ஹுசைன் ரதி அல்லாஹோன் ஹுசைன் ரவி அல்ல எசீதை எதிர்த்தார் எசீத் எசீத் என்ன செய்தான் மதீனாவுடைய கவர்னருக்கு கடிதம் உழுதுன கடிதம் என்ன கடிதம் வண்டா ஹுசைனை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வா அப்படி கட்டுப்படலையா புடிச்சு புடிஞ்சு போடு ஹுசைன் அது அல்லாஹோனு கட்டுப்படவில்லை மக்காவுல இருந்து மதீனா மதீனாவுல இருந்து அப்படியே மக்காவுக்கு வைத்துட்டான் மக்காவுக்கு போய் கொஞ்சம் காலம் வாழ்ந்து கொண்டிருக்கூடிய சந்தர்ப்பம் இருந்து கடிதம் வந்து கொண்டே இருக்கிறது உசைன் இருந்து கடிதம் வருது என்ன கடிதம் உலமாக்கள் சில வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள் எத்தனை கடிதம் வந்தது என்று சொன்னா வந்த கடிதங்களை மாத்திரம் வைத்து பதினைந்துக்கு மேற்பட்ட புத்தகங்கள் எழுதலாம் உசைன் ரவி அல்ல அவங்களுக்கு இராக்கிலிருந்து வந்த கடிதங்களை சேர்த்தா பதினைந்துக்கு மேல பாகங்கள் வருமா அவ்வளோ கடிதம் வாங்க வாங்க எங்களுக்கு இராக்கு நீங்க வந்து ஆட்சியை பொறுப்படுங்க நீங்க தான் ஜனாதிபதி நீங்க தான் தலைவர் நீங்க தான் நபியுடைய பேரர் உங்களுக்கு பின்னால நாங்க நினைப்போம் வாங்க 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 பெரியோரு வற்புறுத்தல் உசைன் பதி எல்லாம் என்ன செஞ்சாங்க அவங்க போகாம ஹுசைன் ரதி அல்லாஹனுடைய சாச்சாவுடைய மகன் இருந்தார் சாச்சாவுடைய மகன் முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலை முஸ்லிமை அனுப்பி வைத்தார் போய் எராக்கில் என்ன நிலம் என்று பாருங்க என்ன நிலம் என்று பாருங்க அவர் வந்தார் எராக்கு வந்தார் அங்க வந்து பார்த்தா முஸ்லிம்கள் எல்லாம் ஹுசைன் ரதி அல்லாஹ் ஒன்றவர்களுக்கு சாதகமாக இருக்கிறார்கள் தனித்தனிய பல ஒன்று ஊழல்கள் பல மீட்டிங்குகள் கூஃபால நடக்குது இந்த செய்தி எப்படியோ ஜனாதிபதியுடைய காதுக்கு போயிடுச்சு யாரு ஜனாதிபதி சபையில் இருக்கீங்களா வெளியேறீங்களான்னு பார்க்கணுமே எசீதுடைய காதுக்கு போயிடுச்சு அந்த நேரம் கூஃபாவுடைய ஆளுநராக இருந்தவர் ஒரு சஹாபி கவர்னராக இருந்தவர் ஆளுநர் சரியில் ஆளுநர் ஆள் கிளியர் இல்ல இவரு கூஃபா ஆளுநரா இருந்துகிட்டு நமக்கு எதிரா வேலை பார்க்கார் போல இவர் சரியான ஆளா இருந்தா கூஃபாவுல நமக்கு எதிராக ஆக்கள் கிளம்ப மாட்டாங்க எனவே உடனே என்ன செய்தார் கூஃபாவுடைய ஆளுநரை மாத்தினார் மாத்தி உபைதுல்லா பின் ஜியாத் என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்கண ஒரு இரத்த காட்டெரிய கூஃபாவுடைய ஆளுநராக நியமித்தான் இவன் என்ன செஞ்சா வந்த உடனே மாக்கில் என்று சொல்லக்கூடிய ஒருவனை பிடிச்சான் பிடிச்சி அவனுக்கு மூவாயிரம் வெள்ளி காசுகளை கையில கொடுத்தான் கொடுத்து சொன்னான் நீ வந்து முஸ்லிம் முஸ்லிமை உளவு பார்க்க வேண்டும் சிஐடி வேலவர் பார்த்து எங்க எங்க போறார் என்னென்ன செய்யறார் என்னென்ன மீட்டிங் போடுறார் எல்லா செய்தியும் எந்த காதுக்கு வந்து சேரணும் இவன் நல்லவன போல நடிச்சு முஸ்லிம் யார் உசைன் ரதி அல்லாஹ் அனுப்பினால் இவன் நல்லவன போல நடிச்சு முஸ்லிமுக்கு பின்னால் இருந்து எல்லா செய்திகளையும் அங்க உபைதுல்லா பின் சியாதுக்கு அனுப்பி கொண்டே இருந்தார் கடைசியில முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைகி கடிதம் எழுதிட்டாங்க வாங்க நீங்க வாங்க மக்கள் எல்லாம் உங்களுக்கு சார்பா தான் இருக்கிறாங்க கடிதம் எழுதிட்டாங்க வாங்க சொல்லி கடிதம் எழுதி கடிதத்தை அனுப்பினதுக்கு பின்னால முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைகி சிறைப்பிடிக்கப்பட்டார்

மக்கால அல்லாஹு மக்காலிருந்து யராக்கு வர்றதுக்கு ரெடி ஆயிட்டான் அந்த காலத்தில் வாழ்ந்த பெரும் சஹாபாக்கள் அப்துல்லா பின் அப்பாஸ் அப்துல்லா பின் ஜாஃபர் அப்துல்லா பின் உமர் அபு சைதினில் குதிரி இது போன்ற மிக பெரும் சாபாக்கள் உசைன் ரதி எல்லாம் கெஞ்சி நாங்க போக வேணாம் போக வேண்டாம் ஈராக் வாசிகளுடைய பேச்சை நம்பி போக வேண்டாம் உசைன் நாங்க நபி அவங்களை போல இருக்கிறோம் உங்களை பார்த்து பார்த்து தான் நாங்க சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறோம் உங்களோட நானாவை கொன்றது கூஃபாவாசிகள் தான் நானையார் ஹசன் ரதி அல்லாஹ் வன்ஹுக்கு நஞ்சி வச்சு கொலை செய்தார்கள் அந்த கூஃபா வாசிகளை நம்பி நீங்க போக வேணாம் ஹுசைன் போக வேணாம் நீங்க மக்கால தங்குங்க நீங்க பாக்குறதுக்கு எங்கட நாயகத்தை போல இருக்கிறீங்க நீங்க பாக்குறதுக்கு எங்கட ரசூலுல்லாவை போல இருக்கிறீங்க உங்களை பார்த்து பார்த்து நாங்க சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறோம் அநியாயம் நடக்குது நடக்குது மக்கள் என்ன நம்பி இருக்கிறாங்க நான் போக போறேன் ஒட்டகத்துக்கு மேல ஏறிட்டான் ஏறி போகக்கூடிய நேரம் உடைய காலத்தில் வாழ்ந்த மிக பெரிய கவிஞர் தான் என்ற கவிஞர் அப்படியே ஒட்டகத்துக்கு முன்னால வந்து படுத்துட்டார் ஒட்டகத்துக்கு முன்னால வந்து படுத்துட்டார் படுத்துட்டு சொன்னார் நபி அவங்கட பேரன் ஒட்டகத்துக்கு மேலே இருக்கிறார் பகுதாதிலிருந்து மரணத்து காத்து வீசுது நபியுடைய பேரன் ஒட்டகத்துக்கு மேலே இருக்கிறார் பகுதாதுக்கு போக போறார் ஆனால் ஈராக்கில் இருந்து பகுதாதிலிருந்து மரண காற்று வீசிக் கொண்டிருக்கிறது போக வேண்டாம் எல்லாரையும் அன்போடு தடுத்து விட்டு நதி எல்லா பிரயாணத்தை ஆரம்பிக்கிறார் சகோதரர்களே இடையில நீண்ட சம்பவங்கள் இருக்குது எல்லாத்தையும் சுருக்கி ஆசுரா நாள் பிறை ஒன்பதுக்கு நான் வாரேன் தாசுவா உடைய நாள் உசைன் நதி எல்லா ஹோன்வை பக்தாதுக்கு கூஃபாவுக்கு போக விடவும் இல்லை மக்காவுக்கு திரும்பி வர விடவும் இல்லை கர்பலா என்ற இடம்

நாயகத்துடைய குடும்பம் சகோதரர்களே எல்லாரையும் அப்படியே மறுச்சிட்டான் உபைதுல்லா பின் சியாத் கூஃபாவுடைய ஆளுநர் எவ்வளவு பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டது ஒன்றும் சரிவரல் ஹுசைன் ரதி சொன்னாங்க ஒரு நாளும் நான் இறங்கி போக மாட்டேன் அசத்தியத்துக்கு எதிராக நான் குரல் கொடுப்பேன் அப்படியா வேற வழி இல்ல முப்பதாயிரம் பேர் கொண்ட படை வந்தது ஹுசைன் ரதி அல்லாஹோட யுத்தம் செய்யறதுக்கா இவங்க பேர் பேர் முப்பதே முப்பது குதிரை வேற வாகனம் இல்ல முப்பதாயிரம் பேர் கொண்ட படைவரது எதிர்ப்பதற்காக உசைன் ரதிகல்லாக சொன்னார் தன்னோடு இருந்த மக்களை பார்த்து உங்க யாரையும் நான் வற்புறுத்த மாட்டேன் தயவு செய்து நீங்கள் எல்லாரும் திரும்பி மதீனாவுக்கு சென்று விடுங்கள் யாரும் போறதுக்கு தயார் இல்லை வாழ்ந்தால் உங்களுடன் வாழ்வோம் இல்லையா இந்த கர்பலா மண்ணில் உங்களை பாதுகாப்பதற்காக நாங்கள் உயிர் துறப்போம் சகோதரர்களே யுத்தம் ஆரம்பித்தது உசைன் ரதி அல்லாஹு அன்புக்கு மூன்று ஆம்புல புள்ளை மூன்று ஆம்புல புள்ள மூணு ஆம்புல புள்ளைக்கும் அலி என்று பெயர் வைத்தார்கள் உசைன் ரதி அல்லாஹ் மூணு பேர் பேரும் அலிதான் வாப்பட பேரை வச்சார் அலியுல் அக்பர் அலியுல் அவசர் அலியுல் அஸ்வர் சின்னாலி நடுத்தரமானாலி பெரிய ஆளி இப்படி தான் கூப்பிடுவாங்க முதல் முதல் கொலை செய்யப்பட்டது ஹுசைன் நதியம் வாஹோனுடைய வாரிசு அலி அல் அக்பர் மீச கூட முளைக்காத சிறுவன்

பிறை பத்தாம் நாள் ஆஷுரா உடைய நாள் நபியுடைய குடும்பம் சைன தியாகம் சாதாரண தியாகம் கிடையாது சகோதரர்களே அலிறதியல்லாஹுவன் உடைய ஆறு குழந்தைகள் கொலை செய்யப்பட்டார்கள் ஆறு குழந்தைகள் ஃபாத்திமா நாய்க்கு மரணித்ததுக்கு பின்னால அலிறதி அல்லாஹ் ஒன்னு வேற கல்யாணம் முடிச்சாங்க அதில் பிறந்த புள்ளைகள் முகம்மது பின் அலி அபுபக்கர் பின் அலி உஸ்மான் பின் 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 ஆறு குழந்தைகள் கொலை செய்யப்பட்டார்கள் நபியுடைய பேரப்பிள்ளை கடைசியாக ஷம் ஷுமர் அல்லது அவன் பேர் எதிர்படையில் இருந்தவன் அவனுடைய கபூர்ல அல்லாஹ் தண்டனை அதிகரிக்கட்டும் கொடூரமாக கொலை செய்தவன் அவன்தான் உசை நதி அல்லாஹுவன் மூன்று நாட்களாக அந்த பாலைவன சுடுமணலில் தண்ணீர் கூட குடிக்க விடவில்லை தடுத்து விட்டார் யாருக்கும் குடிக்கிறதுக்கு தண்ணீர் இல்லை ஃபொராத் நதி யூப்ரட்டிஸ் நதியோரம் ஆனா யாருக்கும் தண்ணி கிடைக்கல கடைசியாக அந்த நான் சொன்ன சிவுர் என்பவன் ஹுசைன் நதி அல்லாஹுவன் உடைய உடம்பில் பதிமூன்று அம்புகளை எறிந்தான் பதிமூன்று அம்புகளை எறிந்தான் முப்பதுக்கும் மேற்பட்ட குத்துக்காயங்கள் வெட்டுக்காயங்கள் ஏற்படுத்தப்பட்டது சகோதரர்களே ஹுசைன் அந்த கர்பலா மண்ணில் கீழே விழுந்தார் அந்த ஷிமர் என்ற பாவி வாளை எடுத்து கொண்டு வந்து ஹுசைன் ரதி அல்லாஹுவனுடைய கழுத்தை அப்படியே அறுத்தான் பேசுறதுக்கு லேசதாரி கேட்கறதுக்கு லேசாக தான் இருக்கும் நீங்களும் நானும் முஸ்லிம் ஆகிறதுக்காக அந்த சஹாபாக்கள் செய்த தியாகம் சகோதரர்களே கற்பனைக்கு வருமா உலகத்தில் எத்தனை வருஷம் வாழ்ந்து வாழ்ந்திருக்கிறோம் இஸ்லாத்துக்காக நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம் கேட்டு பாரு என்ன செஞ்ச இஸ்லாத்துக்காக முஸ்லிம்களுக்காக என்ன செய்து இஸ்லாத்துக்காக என்ன செய்து என்ன தியாகம் செய்த ஒன்றுமே சொர்க்கத்து வாலிபர்களின் தலைவர் அவர் இளமைகளின் இரண்டு தலைமைகள் அறுத்து வேற அடுத்த தலையை வேறையா அடுத்து ஒரு தட்டில வைத்தான் வைத்து சகோதரர்களே அந்த தலையை அப்படியே கொண்டு வந்தான் கூபாவுக்கு கொண்டு வந்தான் கொண்டு வந்து உபைதுல்லா பின் சியாத் நான் சொன்னேன் பெரிய அரக்கன் அந்த அரக்கனிடம் கொடுத்தான் இவனுக்கு மட்டில்லாத மகிழ்ச்சி இவர் கொண்டந்து சிமர் கொண்டாந்து யார்ட்ட கொடுத்தார் உபைதுல்லா கிட்ட கொடுத்தார் உபைதுல்லா போய் யார்ட்ட கொடுப்பார் ஜனாதிபதி கிட்ட கொண்டு போவார் எஸ் இது கிட்ட எஸ் இது கிட்ட ப்ரமோஷன் கிடைக்குமே சந்தோஷம் கிடைக்குமே உடைய தல அப்படியே உபைதுல்லாவுடைய சபையில் இருக்குது

சில வார்த்தைகள் சொன்னான் நான் அதை இங்கே சொல்லல்ல தட்ட ஆரம்பித்தான் அனஸ்வதி அல்லாஹு கோபம் வந்தது எழும்பி வந்து சொன்னார் அடே அடே நீ தட்டுவதை முதலாவது நீ பாட்டு இந்த வாய் சும்மா வாயல்ல சாதாரண வாயல்ல இது முகமது முத்தம் கொடுத்த வாயு உண்டன் நாசமா போன கையால இந்த வாயில நீ தட்டாது சகோதரர்களே அதெல்லாம் அந்த உள்ளத்தில் ஏறாது ஏறாது உடனே என்ன செஞ்சான் சிரியாவுக்கு கொண்டு போனான் சிரியாவுக்கு கொண்டு அந்த தலையை கண்ட எசீத் ஆடி போயிட்டான் எசீத் ஆடி போயிட்டான் சொன்னான் சுமையா உடைய மகனே அல்லா நாசமாக்கட்டும் நாசமா கட்டுமன்ற யாரு ஆகப் பெரிய கொடுமக்காரன் எந்த அளவுக்கு கொடுமக்காரன்டா மதீனாவுல யுத்தம் செஞ்ச குடும்பக்காரன் இஸ்லாமிய வரலாறுல மதீனாவுக்கு படை எடுத்து போன ஒரே ஒரு கொடுங்கோலன் அந்த மௌத்தானதுக்கு பின்னால ஹிஜ்ரி அறுவத்தோராம் ஆண்டு மாதம் பிறை பத்து ஆசிரிய கொல்லப்பட்டார் ஹிஜ்ரி அறுபத்தி மூணாம் ஆண்டு மதீனத்து சஹாபாக்கெல்லாம் கொந்தளிச்சிட்டான்

ஹுசைனை மன்னித்திருப்பேன் கொலை செய்ய சொன்னது யார் யாரு கொலை செய்ய சொன்னது சகோதரர்களே நீண்ட வரலாறு அவங்களோட தலை எங்கே கொண்டு அடக்கப்பட்டது அதில் பல கருத்து வேற்றுமைகள் சொல்லப்படுகிறது சிரியாவில் உள்ள என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசல் இருக்குது அந்த பள்ளிவாசல் தான் ஈசாலை இறங்குவான் அங்கதான் எஹியா லி சலாத்துடைய இருக்குது அங்கதான் சலாஹுத்தின் அயோபியுடைய கபர் இருக்குது அந்த பள்ளிவாசல்ல தான் ஹுசைன் ரதி அல்லாஹனுடைய தலை வைக்கப்பட்டது ஆனால் அவளு சுன்னாவல் ஜமாத்துடைய அதிகமான வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள் ஹுசைன் ரதி அல்லாஹுவனுடைய தலை மதீனாவுக்கு கொண்டு வரப்பட்டு ஜன்னத்துல் பகி பகி உல் கர்கதில் அடக்கம் செய்யப்பட்டது யாரெல்லாம் இந்த அகுலு பைத்துகளை கொலை செய்வதற்கு காரணமாக இருந்தார்களோ அவர்கள் எல்லாரையும் அல்லாஹ் நாசமாக்கினான் நாலு ஆட்சி செய்தான் சகோதரர்களே அதுக்கு பின்னால் கொலோரா நோய் ஏற்பட்டது தாலூன் அம்வாஸ் கொள்ளை நோய் ஏற்பட்டு அந்த நோயில் எசீத் அப்படியே மரணித்து விட்டார் ஆகையால் இஸ்லாத்தை வளர்ப்பதற்காக இஸ்லாத்துக்காக குடும்பம் தியாகம் செய்த மாதம்தான் வெற்றியை கொடுத்து அல்லா அழித்த மாதம் தான் இந்த பிறை பத்து ஆசூரா உடைய நாள் முழு ஊரும் சேர்ந்து இன்ஷா அல்லா அந்த நாட்கள் பிறை ஒன்பதில் பிறை பத்தில் நோம்பு பிடிப்போம் யாரும் நோன்பு பிடிக்காம இருந்திட வேண்டாம் தயவு செய்து நோன்பை பிடித்து அதனுடைய சிறப்புகளை நாங்கள் அடைந்து கொள்வோம் நேரம் போய் இருக்கிறது சகோதரர்களே நமக்கு நிறைய சந்தர்ப்பங்களை தாரான் இந்த இந்த மாதம் வருடம் இஸ்லாமிய புது வருடத்துக்குள்ள வந்துட்டோம் கொஞ்சம் உள்ளத்தில் எடுத்து சிந்தித்து பாருங்க துனியாவுல கட்டடத்துல தொழில்ல படிப்புல எல்லாத்திலையும் நாங்க முன்னேறி கொண்டே போறோம் ஆனா மார்க்கத்துல நாங்க இன்னை முன்னேறி இருக்கரோ उमर রাদিয়াল্লাহு அடிக்கடி சொல்வாங்க ஹாசிபு அன்ஃஸகும் கபிலா அன் তুஹாஸাবু மக்களே அல்லாஹ் உங்களிடம் கேள்வி கணக்கு கேட்பதற்கு முன்னால் உங்களை நீங்களே கேள்வி கணக்கு கேட்டு